நாடார்களுக்கு கோயிலிலே நுழைவதற்கு கூட இடம் தரவில்லை தமிழ்நாட்டில். தெரியுமல்லவா உங்களுக்கு? நான் 1962இல் திருச்செந்தூருக்கு போன பொழுது ரொம்ப மிகுந்த சிரமப்பட்டு துண்டை மேலே போட்டுக்கொண்டு உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. ஷூவை கட்டி, பேண்டை கட்டி, சட்டை கட்டி, எல்லாத்தையும் கட்டி பக்கத்தில் இருந்த ராமசாமி மடத்துல வச்சுட்டு வெறும் வேட்டி ஒரு துண்டை மேலே போட்டுக்கிட்டு வந்து துண்டை எடுத்து இடுப்பை கட்டுறாங்க. துண்டை எடுத்து இடுப்புல கட்டுகிற ஆள் நான் அல்ல. எனவே உள்ளே நுழைவதற்கு அனுமதி கிடையாது என்று விட்டார்கள். பிறகு ஒரு 10 நிமிஷம் அங்கே நின்றுகிட்டு இருந்து தேளு பாம்பு பூவெல்லாம் போட்ட மாதிரி கைலி சாரம் என்பார்கள் தென் மாவட்டங்கள். இந்த சாரம் கட்டிக்கிட்டு வந்தவனை காமிச்சு கேட்டேன், இதை விடவா கேவலமா இருக்கும் நான் தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு போனான். இந்த காவலுக்கு இருந்தவர் நீங்க உள்ள போங்க. உள்ள வந்து பார்த்தேன், அங்க 2 பொம்மை வச்சிருக்கான். ஒன்னு அலங்கார மூர்த்தி, இன்னொன்னு அபிஷேக மூர்த்தி. அலங்கார மூர்த்தி தெற்கு பார்த்து இருக்கிறாரு, அபிஷேக மூர்த்தி கிழக்கு பார்த்து இருக்கிறாரு. பக்தர்கள் எல்லாம் அங்க 2 வரிசையில நின்று கிழக்க இருக்கிறவரை தான் பார்க்கணும், வரிசையில நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் இந்த பக்கம் கிழக்க பார்த்தேன், ஒரு ஓட்டை இருந்தது. மதில் சுவரில் ஒரு ஓட்டை, கல் சுவர், அதுல 2 அடி நீளத்திற்கு அரை அடி அகலத்திற்கு ஓட்டை. நான் பக்கத்துல இருந்து நின்றுகிட்டு இருந்த ஒரு பக்தரை கேட்டேன், இது என்ன ஓட்டை? முருகன் கடலை பார்க்கிறான் அப்படின்னார். முருகன் ஏன் கடலை பார்க்கணும்? முருகன் என்ன மீனவனா? மீன் பிடிக்க போன படகு திரும்புதான் பார்க்கறதுக்கு. எனக்கு விளங்கல, அவருக்கும் அந்த பக்தருக்கும் விளங்கல. நான் வெளியே வந்து அந்த கிழக்கு மதில போய் சுத்தி பார்த்தேன், இன்னைக்கும் இருக்கு. அந்த இடத்துல முரல் என்கிறோம் அல்லவா, புடைப்பு சிற்பம், அதுல முருகன், தேவியர் இருவர் முருகருக்கு திருமாலழகர் மருகனுக்குன்னு பாடி உருகிறோமே, அவர் 2 பக்கமும் வள்ளி தெய்வானையோடு அவரை புடைப்பு சிற்பமாக அடித்து வைத்து இருக்கிறார்கள். அதுல எனக்கு ஒன்றும் அதிர்ச்சி இல்லை, கீழே இருந்த வாசகங்கள் அதிர்ச்சி. யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அங்க அடிச்சிருந்த வார்த்தையை திருப்பி சொல்றேன் நானு. இவ்விடத்தில் நின்றுதான் பறையரும் சாணாரும் சாமி தரிசனம் செய்ய வேண்டியது இன்னைக்கு இருக்கு. நான் அந்த காலத்தில் நான் பார்த்தது 1962இல். அதற்கு பிறகு நடைபெற்ற பகுத்தறிவாளர்கள் கூட்டங்களிலே பேசுகிற பொழுது சொன்னேன், சொல்வேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், இந்த இடத்துல நின்றுதான் கக்கனும் காமராசரும் சாமி கும்பிட வேண்டும் என்று. அந்த நிலைமை எப்படி மாறியது, யாரால்?